அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ நம்ம தொடர்ந்து ஐப்பசி மாத ராசி பலன்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் பார்க்கும்பொழுது இப்போது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பதிவு. சிம்ம ராசி அன்பர்கள் ஆஸ் யூஷுவல் வந்து பார்க்கும்பொழுது ராசியில் கேது வந்ததுலேருந்து என்னடா பண்ணலாம், எது நடந்தாலும் தடை தாமதம் தடங்கள் வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த காலகட்டங்கள் ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஆஸ் யூஷுவல் மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து நீச்சத்தில் இருக்கார். ராசியாதிபதினு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து இந்த மாதம் ஐப்பசி மாதம் நீச்சத்தில் இருக்கார். இது என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐப்பசி மாதம் எடுக்கும் பொழுதே உயர் பதவியில் இருக்கிறவங்க, தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கெடுபிடியான காலகட்டங்கள். ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, லேபர்ஸ்க்கெல்லாம் போனஸ் போடணும், மற்ற விஷயங்களை பார்த்துக்கணும், அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணணும், திடீர்னு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து தேவைப்படும். என்னதான் லாபம் வந்து வருஷம் பூரா எடுத்திருந்தாலும் இந்த காலகட்டங்களில் அந்த ஃபினான்ஸை வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி அது எல்லாத்துக்கும் கொடுத்து ஒரு அதுவும் மனமுகர்ந்து சந்தோஷத்தோடு கொடுக்கணும் லேபர்ஸ்க்கு செய்யும் பொழுது. இதெல்லாம் வந்து ஒரு கெடுபிடியான காலகட்டங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் உங்களுக்கு குரு பகவான் வந்து அதிசாரத்தில் 11ஆம் இடத்துல இருந்தவர் 12ஆம் இடத்துக்கு அப்போ விரயத்தில் இருக்கார். அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா பெரிய அளவு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு பண இழப்பீடு அப்படிங்கிறது உண்டு, பண சுப விரயம் அப்படிங்கிறது உண்டு. புரியுதுங்களா? இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. பழைய விஷயங்கள் ஆஸ் யூஷுவல் அப்படியே போகட்டும் அப்படி அதில் ஏதாவது குழப்பங்கள் வந்துச்சு அப்படின்னா அதில் நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன வேலைகள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பெரிய முயற்சியாக இருக்கும். இப்போ புதுசாக யோசிச்சு புது முயற்சிகள் எதுவும் எடுக்கிறது அப்படிங்கிறது தவறாக முடியக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது உண்டு. இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு எது காலகட்டங்கள், எந்த சிறப்பான ஒரு காலகட்டங்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் விரயமாகும் அப்படிங்கிறதுக்கு குருவாக இருக்கிறதுனால சுப விரயம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பெரிய அளவு வந்து முதலாளிகள் வந்து தான் பெரிய அந்த லேபர்ஸ் கேட்டகரிகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போனஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு விரயம் பண்ண போகிறாங்க. மற்றவங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட ரீதியாக, பூர்வீகம் சம்மந்தப்பட்ட ரீதியாக, பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு இடம் கிடந்துச்சு இந்த காலகட்டங்களில் நாங்கள் வீடு வாங்கலாமா வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், கட்டலாம். பெரிய முதலீடுகள் லாக்காக போகக்கூடிய காலகட்டங்கள் இது.
அப்போ சுப விரயங்களை மாற்றிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல விஷயம். குழந்தைங்க பேரில் ஒரு டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இல்லை எங்களுடைய வாரிசுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்களுடைய சொத்தை வந்து எழுதி வைக்கிறதுக்கான காலகட்டங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயம். இருந்தாலும் இவங்க வந்து பார்க்கும் பொழுது பார்ட்னர்ஷிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும், வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும், ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே பார்த்திங்கன்னா வாக்குவாதங்கள் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்திங்கன்னா நவ கிரகங்களோட ஆக்டிவேஷன்ஸ் தான் மனுஷால வந்து இயக்குறாங்க. பிரபஞ்சத்தோட ஆக்டிவேஷன் தான் மனுஷால வந்து இயக்குறாங்க. அப்போ மனிதர்களாகிய நாம அந்த கிரகங்களோட ஆக்டிவேஷன்ஸ் படி தான் நடக்கணும். அப்போ இந்த மாத காலகட்டங்கள் நம்மளுக்கு சிறப்பில்லாமல் இருக்குது, சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும், எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் யோசிச்சு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இங்கே என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு லோன் ப்ராசஸ் பண்ணுறீங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு டாக்குமெண்ட் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ வந்து கரெக்டான காலகட்டங்கள் கரெக்டாக நீங்கள் பார்க்கணும். இடம் அடவுகளை பார்க்கணும், டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் புதன் கூட சேர்றார், செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இதுதான் ஒரு ஸ்பெஷல். அப்போது வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு கரெக்டான காலகட்டங்கள், சுப விரயங்கள் பண்ணுறதுக்கு கரெக்டான காலகட்டங்கள், குழந்தைகளுடைய ஹெல்த்தில் ரொம்ப அக்கறையாக இருக்கக்கூடிய அமைப்பு, முதலீடுகள் பண்ணும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பயணங்கள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஃபினான்ஸ் வந்து யாரையும் நம்பி கொடுக்க வேண்டாம். இந்த மாதம் பார்க்கும் பொழுது பெருசாக வந்து பார்த்திங்கன்னா நற்பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? மற்ற அப்படின்னு பார்க்கும்பொழுது புதிய முயற்சிகள் எடுக்காமல் இருக்கிறது இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.